காவிரி ஆற்றில் வந்து காவிரி ஆற்றின் குறுக்கே வந்து மேகதாது அணை கட்டுவதை வந்து கர்நாடக அரசு உறுதி செஞ்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இது நாங்கள் தான் தொடர்ச்சியாக போராடுறோம். எங்கள் ஐயா தான் இதில், எங்கள் ஐயா மணியரசன் இதில் தொடர்ச்சி அவங்க தேர்தல் களத்தில் இருக்கிறனால தீவிரமாக அதை எடுத்துக்கிட்டு போகிறாங்க எங்கள் ஐயா. அப்போ நாங்கள் கூட அது நீங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த பாரதிய ஜனதா வந்திருந்தாலும் congress வந்தாலும் இந்த முடிவை எடுக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு அவங்க ஒன்பதாயிரத்துக்கு ஒன்பதாயிரம் கோடிக்கு மேலே மேகதாதுல அணை கட்டுவதற்குன்னு அந்த தேர்தல் வரைவில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்தால் இவ்வளவு செலவழிச்சு ரெண்டு கட்சியுமே கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற கட்சி தலைவர்கள் தன்மானி தனக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுக்குற மக்களின் நலன், அவர்களுடைய எதிர்கால நல்வாழ்வை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் கர்நாடகாவில் போய் congress ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? congress கட்சி வந்தால் காவிரியில் தண்ணி தர மாட்டான்னு தெரியும், மேகதாது அணை கட்டும்னு அடம் பிடிப்பான்னு தெரியும். அப்புறம் ஏன் போய் ஆதரிச்சிங்க? உங்களை உங்க உருவமை எரிப்பான், உங்களை பணமா தூக்கிட்டு போவான், அப்பவும் நீங்க கோவப்பட மாட்டீங்க. இந்த மண்ணின் மக்களின் உரிமை பறிபோகுது, அணையை தடுத்து உள்ள போ மேகதாதுல அணை கட்டி எனக்கு என்ன, அது ஏற்கனவே காவிரியில தண்ணி வரும்னு நான் இவ்வளவு போராடுறேன் ஒரு அணையிலே. அப்ப எப்படி எனக்கு என்ன உரிமை இருக்கும்?
நீர்வளத்துறை அமைச்சர் வந்து கட்ட முடியாது அப்படின்னு ஒரு பேச்சை முன் வச்சிருக்கிறாரு தமிழக நீர்வளத்துறை அமைச்சர்.
யார் எங்க ஐயா துரைமுருகன் கட்ட முடியாது, கட்ட விடக்கூடாது, கட்ட விடக்கூடாது, அது முறை இல்லை.
துறை.
இல்லை அவங்க அவங்களுக்கான வளங்களை நீங்க அவங்க அவங்களே பயன்படுத்திக்கிறீங்கன்னா, நீங்க தடுத்து நிறுத்திக்குவீங்கன்னா, அப்ப என்னோட வளம் எனக்குன்னு வந்துட்டுன்னா இந்தியா எப்படி இருக்கும்? இறையாண்மை ஒருமைப்பாடு எப்படி இருக்கும்? இவங்க சரணடைவாங்க, இவங்ககிட்ட இடி ரைடு போடுவீங்க, நீங்க ஐடி ரைடு போடுவீங்க, என்கிட்ட என்ன போடுவீங்க? என்கிட்ட அதிகாரம் வந்துருச்சு திமிரி நின்ட்டேன்னா நெய் நெய்வேலியிலிருந்து ஒரு சொட்டு மின்சாரம் இல்லை, நரிமணம் பெட்ரோல் எவனுக்கு இல்லை, தடுத்துட்டேன்னா என்ன பண்ணுவீங்க? என்னுடைய வளம் எனக்குன்னு நின்ட்டேன்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப நான் பிரிவினைவாதிம்பீங்க, நான் தேச துரோகிம்பீங்க. அப்ப அவங்க செய்யறதெல்லாம் யாரு சொன்னாலும் மதிக்க முடியாது, நீதிமன்றம் சொன்னாலும் மதிக்க முடியாது, அது காவிரி மேலாண்மை ஆணையமா வாரியமா எது சொன்னாலும் கேட்க முடியாது. நாங்க க தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்றது எப்படி? அதுல தேசப்பற்று இருக்கு, அதுல தேச ஒற்றுமை இருக்கா? இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடு பேசுற ரெண்டு கட்சியும் தான் மாறி மாறி ஆள்றீங்க. ஒண்ணு congress உம் ஒண்ணு பாரதிய ஜனதா. அதே கர்நாடகன் வரும்போது இறையாண்மை இருக்க மாட்டுது, ஒருமைப்பாடு இருக்க மாட்டுது, தேசப்பற்று இருக்க மாட்டுது, கன்னட மாநில பற்று மட்டும்தானே இருக்கு. அது ஏன்?
சார், சட்டமன்றத்துல பத்து சாதனைகளை பட்டியலிட்டிருக்காரு முதல்வர். அந்த சாதனையை எப்படி பாக்குறீங்க?
பத்து சாதனையில பெரிய சாதனை இந்த மூணு வருஷம் ஆட்சி எடுத்து ஓட்டினது தான். அதை வந்து அதுல கிளாம்பாக்கம்லாம் வருதா?
குவார்டருக்கு இருபது ரூபாய் ஏற்றுனதெல்லாம் வருதா? அதெல்லாம் வருதா தம்பி?
நாற்பது வேட்பாளர்களும்.
பத்து சா நூறு விழுக்காடு சாதிச்சிங்கள, அதுல ஏன் பத்தை மட்டும் படிக்கிறீங்க? நேரம் இல்லையா? பத்தை படிங்க, மீதியை வெளியிடுங்க. மீதி தொண்ணூறை வெளியிட்டுருங்க. நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டேன்னு சொல்லிட்டார்களா ஐயா தமிழக முதல்வர் அவர்கள். பத்து விழுக்காடு படிக்க நேரம் இருக்குது, சட்டசபையில் படிக்க முடியாது, மீதியை வெளியிட்டு அப்படியே பண்ணுங்க. கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்றிருந்தவர்கள் நீங்க கட்ட தேவையில்லை, கடன் வேண்டுமென்றால் நகைகளை அடமான வையுங்கள், நாங்கள் வந்து உடனே மீட்டு கொடுப்போம். அதெல்லாம் சொன்னது யாரு? இந்த வார்த்தையை நம்பி அடமானம் வச்சாங்களா வைக்கலையா? மீட்டு கொடுத்துட்டீங்களா? நம்பி வச்சவன் நகையெல்லாம் போச்சு, தெருவில் நிற்கிறேன். நிற்கிறானா இல்லையா? அதுக்கு விலை கொஞ்சம் நாங்க பாருங்க, அவன் வெறும் டப்பாவை கொடுத்துட்டு கடனை பெற்று போயிட்டான். வெறும் டப்பாவை கடன் கொடுத்த மேலாளர் யாருடா? அவன் யாரு? கடன் வெறும் டப்பாவை காட்டி நகை இல்லாம டப்பாவை காட்டி கடன் பெற்றவன் முகவரி கொடுத்தானா இல்லையா? கொடுத்துருப்பான்ல. அந்த முகவரியில் யார் இருக்கா? ஏய், வெறும் டப்பா கொடுத்து கடன் பெற்றுக்கான அவன் நடவடிக்கை எடுத்தியா? ஏன்னா திறந்தே பார்க்காம நகையே இல்லாம எப்படா கடன் கொடுத்தான்னு மேலாளர் மேல நடவடிக்கை இருக்கு எடுத்துக்கா? இதெல்லாம் நம்ப முடியுமா? அந்த நாட்டுல நம்ப சொல்றீங்களா? இதான் பகுத்தறிவாதிகள் இருந்த ஆளுகிற ஆட்சியின் முறை. அது கொடுமை. இதெல்லாம் நீங்க அது அது அப்புறம் அது தேர்தல் நேரத்துல பேசணும், இப்ப பேசணும். வேற.